சாக்லேட் சுவாரஸ்யமானதா அல்லது சாதாரண உணவா? பலர் சாக்லேட்டை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு யாருக்கு என்ன கிடைக்கும் என்பதை பார்ப்போம். இது hahanom. இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஆமாம், சரி, சவாலுக்கு தயார் தானே? வாவ், எப்பொழுதும் தயாராக உள்ளேன். வாவ், அருமை. வாவ், தங்க கட்டைகள் கொடுக்கணும். ம், உனக்கு தங்க கட்டை இருந்தா எனக்கு சாக்லேட் இருக்குது.
ஆஹா, ஓ என்டி, நான் சாக்லேட் இல்லைன்னு ஏன் சொல்லல? நான் சிரிச்ச முதற்கள் அஸ்னானோடு போச்சும் போது ஆ வி. ஆமா, நன்கு. நான் எப்படி தெரியும்? மேலும் நீ ஏன் அவசரமாக இருந்தாய்? ஆ, தடுக்க. உன்னிடம் சாக்லேட் இல்லை என்றால் என் ஜதே சாக்லேட். ஆ, மிகச் சிறந்தது. ஏ ஹா,
சற்றே சாக்லேட் அல்ல, பொன்னிற மாற்றும் சுவையான சாக்லேட்.
அரே ஆமா, அவங்கள் உங்க பற்களை வண்ணம் போட்டாங்க. என்ன பாரு, எல்லாம் பொன்னாக இருக்குது. ஆ ஆ,
வாவ், இந்த பொன் பற்கள் எனக்கு இதில் மிகவும் பிடித்திருக்கிறது. கவலைப்படாதே, எனது நாக்கு இதை பராமரிக்கலாம். ஆம், பார்த்திருக்கிறாயா ஆண்டி? உன்னிடம் இன்னும் ஒரு சாக்லேட் உள்ளது. ஏன் என்னுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை? இல்லை, சாக்லேட் வா. இல்லை, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இதை மறைத்துக் கொள்ளப் போகிறேன். ஆரா, நான் சட்டப்பூர்வமற்ற சிலதை முயற்சிக்க வேண்டும் போல் இருக்கிறது. ஆ,
நீ சுத்தகேச பெற்று வந்தியா? ஹே, வணக்கம், இது தங்கம். ஆமாம், ஹா, நன்றி. இப்போது எனக்கு முழு சாமான்களை நிறைத்த சாக்லேட் பொன் பட்டைகள் இருக்கிறது. நான் இனி இவ்வளவு சந்தோஷமாக இருந்ததில்லை. ஓ my God, உன்னிடம் முழு சாக்லேட் சாமான்கள் இருந்தால் நீ உன் சிறந்த நண்பருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டியதுதான்.
ஹூம், எப்படியும் முடியாது. அதை பற்றி சிந்திக்க கூடாது. என்ன, எனது சாக்லேட்டை தொட்டு விடாதே. உன்னை தாண்டாமல் நான் இதை கையாளலாம்.
ஆ
ஆ, சாக்லேட்டை தாண்ட போவதில்லை. நானும் சூட்கேஸில் மட்டுமே ஆர்வமாக இருந்தேன். இப்போது என்னை பிடிக்க முயற்சி செய்யுங்கள்.
ஹே,
நீங்கள் என்னை பிடிக்க முடியும் என்று நினைக்கிறீர்களா? ஒரு நிமிடம் காத்திருங்கள் அப்படின்னு சொல்றது போல இல்லையே. இதை கொண்டு வாங்கவும். இதோ நம்முடையது. இல்லை இல்லை, நான் அனுமதிக்க மாட்டேன். ஓ இல்லை.
ஹா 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 ஹா. இதை செய்வோம். ஒரு தங்கப்பட்டை உங்களுக்காக மற்றும் ஒன்று எனக்காக. வாங்க, சரிதானே? ஆமாம், சரியாக இருக்கிறது. ஓடுவதில் உண்மையிலே களைப்பாக இருந்தேன். ஆஹா, புது புது ஐபோன். ஆமாம், நானும் அற்புதம். ஷெம்.
நான் இறுதியாக சிறந்த புகைப்படங்களை எடுக்கலாம். ஓ, இந்த மச்சமான பழுப்பு என்ன? என்ன?
அதுதான். இத உடனே நான் எப்படி கண்டுபிடிக்கல? இது சாக்லேட். சாக்லேட் ஐபோன். ஏ, அது இத்தனை குளுமையா இல்ல. குழு. நான் மிகவும் குளுமையான செல்ஃபிகளை எடுக்க முடியும். என்னோட சேர்ந்து நாம அருகர்கள் இல்ல. இந்த போன் எனது, அதனால இந்த செல்ஃபிகளும் எனது. கூட எனக்கு தெரியுமா உனக்கு எளிதாக என்னை அழிக்க முடியும் என்று. நான் இந்த இடத்தில் உண்மையாக யாருக்கு குள் என்று காட்டுவேன். நிதர்சனமாக இ- இவை எனது வாழ்க்கையின் சிறந்த புகைப்படங்களாகும். ஆஹா, என்ன?
ஆ, பார்பி, நீ என்ன செஞ்சுட்டாய்? என் ஐபோனை உன் காரணமாக கைவிட்டேன்.
அன்றைக்கு பாருங்கள், இது இப்போது முறிந்து விட்டது. ஆ, என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்கவும், உங்களால் என்ன வேண்டும்? என் சாக்லேட்டை சாந்தி அவ்வளவு நொடியில் முடிக்க விடுங்கள். குறைந்தபட்சம் அதிர்ச்சியை சுவைக்க விடுங்கள். பண்பு மட்டும் தான். சரி, உங்களுக்கு சொந்த ஐபோன் இருக்கே.
ஆ, வருமா? அது உடைந்து விட்டது என பார்பி உணரவில்லை என்று நினைக்கிறேன். எனவே இந்த உடைந்த ஐபோனை அவளது டாக்லெட் ஐபோனுக்கு மாறிக்கொள்ளலாம். இது நல்ல பேரமாக இருக்கும் என நினைக்கிறேன். ஹே பார்பி, எனக்கு ஒரு பரிந்துரை உண்டு. நான் உனக்கு ஒரு ஐபோன் கொடுக்கிறேன், நீ எனக்கு டாக்லெட் கொடுத்தால். சரியா? வாவ், நான் சம்மதிக்கிறேன். கூல். ஆமாம்.
அருமை. நின்றுவிடு. திரை ஏன் உடைந்திருக்குது? ஐயோ, இது நீதி இல்லை. சரி, இப்போது தாமதமாகிவிட்டது. உனக்கு ஏற்கனவே ஐபோன் ஆனது. இதை நான் வாங்கிக் கொள்கிறேன். வசம் கொடுத்துவிடு. எனக்கு என் ஐபோன் திருப்பி கொடு.
ஹூம், அவங்க ஏன் ஒரு சார்ஜரை பெட்டியிலே வச்சாங்களேன்னு ஆச்சரியம். அப்படியா? இது சாக்லேட்டுனால் வாங்கோ. இது பேட்டரியில இயங்காது. சரி, பார்க்கலாம். ஆம், அருமை. சார்ஜ் செய்யப்பட்டதில் மேலும் சாக்லேட் உருவாகியுள்ளது. ஆச்சரியம். நான் எல்லா காலமும் இதை தான் கனவு கண்டு கொண்டிருந்தேன். பிரமாதம். ஆச்சரியம். என் ஐபோனின் சார்ஜை செய்வதும் திரையின் நிலையை சரியாக மாற்றுமா என்பதை காண்போம். இப்போது சரி பார்ப்போம்.
சரி.
ஆ, இல்லை, நன்றாகவே. இப்போது எனக்கு கொஞ்சம் கூடுதல் ஆற்றல் கிடைத்தது. மேலும் எனக்கு இன்னும் சில சுவையான சார்லெட் கிடைத்திருக்கிறது.
அது சரி.
இங்கே ஒரு காந்தளி செடி இருக்கிறது. நாம் என்ன செய்வது? அவை முட்கள் நிறைந்தவை. எனக்கு தெரியும், நீங்கள் அவற்றை சாப்பிட முடியாது. இந்த கம்பளி பூண்டு ஊசிகள் எவ்வளவு கோர்வையாக உள்ளன என்று நாம் சரிபார்க்க வேண்டும். ஆ, ஒரு நிமிடம். என்ன வித்தியாசமானது? அது ஒன்றும் குத்தவில்லை. சாத்தியமாக இந்த கம்பளி பூண்டு வித்தியாசமாக இருக்கிறதா? ஆம், இதை சாப்பிடலாம். ஓ my cash, உணவிற்கேற்பதா? ஊ, அதனால் நீங்களும் நானும் அதிர்ஷ்டசாலிகள். சரி. ஓ இல்லை இல்லை, நான் அதிர்ஷ்டசாலி. உங்கள் காக்டஸ் உண்மையானது. ஆ, மிகவும் வலிக்கிறது. என் முழு முகமும் மூச்சுகளால் நிறைந்துள்ளது. ஆ ஆச் ஆ, சும்மா பார்த்தா சூறைகள் எதுவும் இல்லையே என்றால் அவையெல்லாம் என் முகத்தில் இருக்கின்றன. நீங்க எப்படி இத்தனை கொடுமையானவர்? ஆ, என்ன? நான் உஸ்
நஹி, நான்கு கொடுமையானவர் இல்லை. நான் உங்களுக்கு உதவியதாக அதை சுத்தம் செய்கிறேன். ஏன் இவ்வளவு முறையிடுகிறீர்கள்? உங்கள்ட்ட ஒரு சாக்லேட் காக்டஸ் இருக்கிறல்லவா? அது நிச்சயம். என்னுடைய காக்டஸ் மிகவும் சுவையாக இருக்கு. இதனை எப்படி சாப்பிடணும்? முதலில் அதை பிரிக்கணும். ஏய், என்னை தொடக்கூடாது. என்னை ஏன் தொடணும்? இல்ல இல்ல இல்ல, நான் என் காக்டஸை வெட்டியும் அதை சாப்பிடையும் கட்டாயம். ஓ, அது ரொம்ப மோசமா இருக்காம இருக்க நம்புறேன்.
சரி.
ஐயோ, நான் என்று நினைச்சதை காட்டிலும் இது மோசமாக இருக்கிறது. ஆனால் விதிகளின்படி நான் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். நான் வலிமையானவன், எனவே நான் இதை சமாளிக்க முடியும். ஏய் அருமை, நீ அந்த பச்சை காந்தலியை மீறி சாப்பிடும் போது நான் இந்த சுவையான சாக்லேட் மணலை சாப்பிடப் போகிறேன். மண் அதுதான், அது நீளமா இருக்குது எனக்காகவும். எனவே அது நிச்சயம் சாக்லேட் தானாக வேண்டும். இல்லை, இது சாதாரண மண்தான். எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. இல்லை, கிண்ணத்தையும் நான் சாப்பிடலாம். அது சாந்தமாக முழுக்க முழுக்க சாக்லேட் பெறப்பட்டிருக்கும். ஈஹா, அற்புதம். குறைந்தபட்சம் கிண்ணத்தை பொதுவாக எடுத்ததில் நான் அதிர்ஷ்டவசமாக இருக்கிறேனா என்று நம்புகிறேன். அடா, அது வலிக்கிறது. இன்று என்ன மாதிரியான நாள் இது? கூடவே துடுப்பு இருந்தும் எனக்கு அதிர்ஷ்டமே இன்றி போயிற்று. நீ ஏதேனும் வாசனை கற்றுள்ளாயா? அது கண்டிப்பாக என்னிடமிருந்து வருவதில்லை. இல்லை, நான் இன்னைக்கு குளிச்சேன். என்ன? இல்லை, என் மூலம் இல்லை. இது உன்னுடைய மூடியின் கீழிருந்து வருகிறது என்று நினைக்கிறேன். இதயத்தில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். பியூ, உப்ஸ், அது மீன். இப்போது எனக்கு தெரியுமே, அது வாசனை மோசமா இருக்குது. நீ அதை காட்டியாவே சாப்பிட வேண்டியிருக்கும். ஹஹரே, இது எனக்கு சாதகமா இல்லாத நாள் மாதிரியே தெரியுது. அந்த மீனை பார்க்க என்னால பொறுக்க முடியல. பார்க்கலாம் என்ன கிடைச்சிருக்குது. வா, ஊரே, என் மீன் சாக்லேட்டா இருக்குது. நான் உழைப்பது இல்ல. பார்பி, நீ சங்கு பாக்குறியா? முடிஞ்சா நிச்சயமாக உனக்கு கொஞ்சம் வேண்டும் இல்லையா? சமீபமாக உனக்கு கிடைக்க போவதில்லை. உன் மீன் சாப்பிடு. இந்த சாக்லேட் எனக்கு சொந்தம். பியூ, நீ மிகவும் பேராசைப்படுகிறாய். ஓ இல்ல, இன்னும் ஒரு கொழுப்பு சாப்பிட்டா நான் கக்கி விடுவேன். எனக்கு என்ன, நீ அதை வச்சு சாப்பிடணும். ஆதலால் சீக்கிரம் சாப்பிடு. உன்னை சரிதான் செய்கிற. சீக்கிரம் முடிச்சிடுறது நல்லது. ஒரு நிமிடம், நான் அது பொருளாக இல்லை என்பதை குறிக்கவில்லை. எனக்கு இது முடியும் என நினைக்கவில்லை. நான் வலிமையானவள் மற்றும் மிகவும் துணிச்சலானவள். குறுக்கு போட்டிக்கு நான் எதை வேண்டுமானாலும் தயார். ஓ வாங்க, இப்போ என்னும் நானும் கெட்ட மனம் வரப்போகிறேன். அது அருவருப்பானதாக இருந்தது. எல்லாரையும் மகிழ்ச்சி அடைய செய்வதற்காக எனக்கு தெரியும். என் சாக்லேட் மீன், நான் அதை சாப்பிடுவேன். நீங்கள் என்னை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். அடடே, அது அருமையா இருக்கு. நானும் முயற்சி பண்றேன். எனக்கு வாயிலிருந்து உண்மையான மீனின் சுவையை நீக்கணும். இல்ல, அது ஏற்கனவே ரொம்ப சிறியது. நான் அதை எனக்கு என்ன சாப்பிட முடியும். நீ எனக்கு சாக்லேட்டை கொடுக்க வேண்டாம் என்றால் நான் இதை மீன் பிடிக்க மீட்டுடன் திருட வேண்டியிருக்கும். உன் மீன் கண்டிப்பா என் ஏழையை விழுந்து விடும். எனக்கு ஒரு சாக்லேட் புழுவும் இருக்கு. நீ என்ன அப்பெல்லாம் முட்டாள்னு நினைக்கிறியா? என்ன ஆயினும் நான் புழுவை மறுக்க மாட்டேன். ஆனா மீனுக்கு பதிலா பார்பிக்கு ஒரு நல்ல கரப்பான் பூச்சி கிடைக்கும். ஓ, இல்ல. ஓ என் கடவுளே, ஆஹா, அவன் என்னை கடிக்க போறான். வாவ், கல் காகிதம் கத்தி தாரை, வாழ்த்துக்கள், நான் வென்றேன். வாவ், சாக்லேட் பெரிகள். பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு யுக்தி காட்டப் போகிறேன். அஃது கணக்கில் கொள்ளப்படுவதில்லை. நான் கவனம் குலைந்தேன். உங்கள் முகத்தில் ஏதோ இருக்கிறது போல. அதைத்தான் எனக்கு தெரியும்.
ருசியானது.
என்னிடம் உண்மையால் ஸ்ட்ராபெரிகள் ஷாப்பிகள் இருக்கின்றன. சோ இப்போது உங்களுக்கு ஒரு தந்திரத்தை காட்டப் போகிறேன். ஆம், உண்மையா? அது சர்க்கஸில் ஜோக்கரின் நிகழ்ச்சிக்கு போன்றது. ஆனால் என் ஸ்ட்ராபெரிகள் வந்து எந்த வகையான சாக்லேட்டையும் விட சிறப்பாக சுவைக்கின்றன.
ஆமா.
அவை ருசியானது, இனிப்பும் புத்துணர்ச்சியூட்டும். சாக்லேட்டும் தண்ணீர்க்கரிய இனிப்பு மற்றும் புத்துணர்ச்சி கொடுக்கும். ஆனால் சாக்லேட்ல இருந்து ஒரு சுவையான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் செய்ய முடியாது. உடனே அதுதான் நான் செய்ய போகிறேன். எம் எம் நான் ஒரு மிக்சர், பால் மற்றும் ஸ்ட்ராபெரிகளை தேவையாகிறது. மற்றும் நிச்சயமாக ஒரு கொஞ்சம் காதலும்.
ஆஹா, சரி. டெக் ஆச்சா.
அதனால் எவ்வளவு ருசியாக என் வசப்படுகிறதோ அதை நினைத்து கொண்டு நொந்து போனாயா?
ஆமா.
மேலே கொஞ்சம் கிரீம் சேர்க்க வேண்டும். சுவையானது. எனக்கு நகை கிரீம் வைக்க அனுமதிங்க.
ருசியானது.
இல்ல, இது என் மில்க் ஷேக். உங்க முகத்துல குடிக்கிற பாலாடை கிடைச்ச உடனே நீங்க என்ன சொல்வீங்க அப்படிங்கறத பார்க்கலாம். நீங்க என்ன பண்ணீங்க? ஏய், கொஞ்சம் வலிக்குது. ஆனா இப்ப நான் உங்க மில்க் ஷேக்கை திருடலாம். என்ன? அந்த இதை திருப்பித்தா, அந்த மில்க் ஷேக்கை திருப்பித்தா. முடியாது, ஏன்னா நான் அதை ஏற்கனவே குடிச்சிட்டேன். கோபப்படாதே பார்பி, நீ பாத்துக்கோ. இப்படிதான் ஸ்ட்ராபெரிகள்ல ஒழுங்கா எரிஞ்சு பிடிக்கணும்.
இல்லை.
நீங்கள் அதை சுட விரும்புகிறீர் இல்லையா? நான் அதை உங்களுக்கு மீண்டும் காட்டணும் என்று நினைக்கின்றேன். விசித்திரமா இருக்கு. பேரு எங்க போனது? ஏய், என்ன நடக்குது? பார்பி, நீ என் சாக்லேட்டை திருடுற. இல்லை, அது நான் இல்லை. ஓ சரி, அப்போ உன் உதட்டுல இருக்கும் சாக்லேட் எங்கிருந்து வந்தது? பார்க்கலாம். மிளகாய் சுவாதி உள்ள சாக்லேட்டை எப்படி பிடிக்குது?
அவ்வளவே. ஏம். ஆம்.
ஓ, என்ன நாய்கள், ஏன் இது மிகவும் காரமாக உள்ளது? ஆஃப், நான் எரிந்து கொண்டிருக்கிறேன். ஓ, இப்போது ஒரு தீ இருக்கிறது, அதை உடனே அணைக்க வேண்டும். ஓ என் கடவுளே, நீ இன்னும் என்னை நேசிக்கிறாயா நண்பா? மன்னிக்கவும்.
ஹாஹா நமக்கு சந்தா தேடி அடுத்த சவாலையும் தவறவிடாதீர்கள். அது இன்னும் சுவாரஸ்யமாக, இன்னும் குளிர்ச்சியாக, மேலும் ருசியாக இருக்கும். காத்திருங்கள்.